தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு கிளைமேக்ஸ் நாட்கள் நெருங்கிடுச்சு. அடுத்த ஒரு மாசம் தான் இருக்கு. தோராயமா அந்த சைடு இந்த சைடுலாம் விடுங்க. கடைசியா ஜூன் மாசம் சொல்லக்கூடிய ஒரே மாசம் தான் இருக்கு. வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிடுங்க, தலைமறைவாவே ஆயிடுங்க, யார் கண்ணிலையும் படாதீங்க. ஒரு மாசம் ஒரு கடைசி கட்ட வெறியாட்டம் தான் ஆட போறோங்க. நான் ஆட போறேன், நீங்களும் ஆட போறீங்க. கிளைமேக்ஸ் வெறியாட்டம். ஏன்னா ஆறு ஆட்டத்துல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரும். ஆறு ஆட்டத்துல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு ஒரு வெறியாட்டம். ஏன்னா கரெக்டா கவனிங்க. அது என்னங்கிறத இப்ப நான் அனௌன்ஸ்மெண்ட் செய்யறேன். ரிவிஷன் பிளான் இது. இது ஒரு ரிவிஷன் பிளான். அதை நான் அனௌன்ஸ்மெண்ட் செய்யறேன், கரெக்டா கவனிங்க. அதை நான் பிளானையும் சேர்த்து சொல்றேன். அந்த ரிவிஷன் திட்டத்துக்கான பேர் என்ன அப்படின்னா த வார். சரியா? த வார் ரிவிஷன் திட்டம். அதான் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம தட்டி தூக்குறதுக்கான ரிவிஷன் திட்டத்துக்கான பேரு த வார்னு சொல்லிட்டு. ரைட்டா? சோ இந்த ரிவிஷன் திட்டத்துல மொத்த ஜிஎஸ் முடிக்க போறேன், மொத்த தமிழை முடிக்க போறேன், மொத்த மேத்ஸை முடிக்க போறேன். முடிக்க போறேன் இல்ல முடிக்க போறோம். ஜூன் ஒரு மாசம் ஃபுல்லா. சரியா? எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அந்த ஒரு மாசம் ஒரு டேர்னிங் பாயிண்டா உங்களுக்கு அமையணும். நூத்தி எழுபத்தஞ்சு மேல கண்டிப்பா எடுத்தானும். ரைட்டா? சோ த வார் ரிவிஷன் திட்டம் பத்தி நம்ம என்னன்னு நான் சொல்றேன். அந்த வார் ரிவிஷன் திட்டம் சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட ரிவிஷன் பிளான் இருக்குல்ல, அது உங்களுக்கு சொன்னாதான் உள்ள பிளான் போறப்ப உங்களுக்கு புரியும். அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம் இருக்குல்ல, அந்த எக்ஸாம்க்கு ரோஸ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டோம். இந்த ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் கிரீன் போர்டு ஃபார்மேட்ல நான் எடுத்திருப்பேன். அதாவது கிரீன் போர்டுக்கு முன்னாடி நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வரிசையா சொல்லியிருப்பேன். இது வந்து ரோஸ்ட் ரிவிஷன் பேரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதான் மெயின். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு நம்ம கோட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். எல்லா சப்ஜெக்ட்டும் முடிச்சிருப்பேன். இப்பவும் பாத்தீங்கன்னா பிளேலிஸ்ட்ல இருக்கும். ரைட்டா? கோட் ரிவிஷன் இதான் உச்சகட்டம். இந்த ரிவிஷன் தான் உச்சகட்டம். ஒரு மூன்றரை மணி நேரத்துல எல்லா சப்ஜெக்ட்டும் முடிச்சிருப்பேன். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் சொல்லிட்டு மொத்தமா முடிச்சிருப்பேன். எல்லா பாயிண்ட்ஸும் சொல்லியிருப்பேன். ரைட்டா? இது பேர் வந்து கோட் ரிவிஷன் திட்டம். பாலிட்டி ஆரம்பிச்சு எக்கனாமிக்ஸ் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் முடிச்சிருப்பேன். சோ இது வந்து டிஜிட்டல் போர்டு ஃபார்மேட்ல எடுத்து முடிச்சாச்சு. ரைட்டா? இப்போ நம்ம கிரீன் போர்டு எடுத்து முடிச்சாச்சு, டிஜிட்டல் போர்டு எடுத்து முடிச்சாச்சு. அதாவது ஒரு உச்சத்தை தொட்டேன்னு வச்சுங்களேன். இதுக்கப்புறம் எப்படி ரிவிஷனை கொண்டு போக போறோம், ஜூன் ஒரு மாசம் ஃபுல்லாவே எப்படி இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு தட்டி தூக்க போறோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். வெயிட் பண்ணுங்க. ரைட்டா? இப்ப இந்த வார் ரிவிஷன் திட்டம் ஏன் இந்த பேர் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அப்புறம் அந்த வாருக்கான பிளான் டேட்ஸ்லாம் சொல்றேன், அந்த ஷெடியூலை சொல்றேன். ரைட்டா? இந்த பேரை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்தியா பாகிஸ்தான் வாரு அது ஒரு காரணம். பிளஸ் இந்த உண்மையா அதாவது உள்ளபடி பாத்தீங்கன்னா இது ஆஸ்பிரன்ஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ்க்கும் டிஎன்பிஎஸ்சி இந்த ரெண்டு பேத்துக்கும் நடக்கக்கூடிய போர் தான். இது ஒரு வார் தான், அப்படிதான் பார்க்கணும். சரியா? அந்த சைடு இருநூறு கேள்விகள் வரிசையா வரும். இந்த சைடு அப்படியே நீங்க அட்டாக் பண்ணணும் இருநூறு கேள்விகள், அப்படிதான் நீங்க பார்க்கணும். அதனால அதனால தான் இந்த பேரே த வார் ரிவிஷன் பேரே அதுதான். உங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி, அதாவது நமக்கு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கும் டிஎன்பிஎஸ்சி நடக்கக்கூடிய போர். அதனால எல்லாம் ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனு வெடிகுண்டு கன்னி வெடி ஆட்டம் பாம்பெல்லாம் வச்சு தயாரா இருங்க. ரைட்டா? டப டப டபன்னு சுட போறோம். எல்லா எல்லா சப்ஜெக்ட் பாலிட்டி வரும் அப்படி. ஏன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுட்டு எல்லாம் சுட சுடுறதுக்கு தயாராயிடுங்க. பாலிட்டி வரும், பிரியாம்பிள் வரும், அட்ட அடிப்படை உரிமைவா புரியுதா? சட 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 சடன்னு ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுடா போறோம். அப்புறம் எக்கனாமிக்ஸ் வருமா, ரிவால்வர் வச்சு டப்போ டப்புன்னு சுட போறோம். ரைட்டா? ஜாகிரபி சயின்ஸ் இதெல்லாம் வந்து சும்மா கண்ணி வெடி வச்சு டப் டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட போறோம். ரைட்டா?
அதான் வாரு. ஏன்னா ஒரு வார் மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணணும். எல்லா சப்ஜெக்டும் அடிச்சு நொறுக்கணும், சரியா? எல்லாம் வந்து தெளிக்கணும். அடிக்கிற அடியில ஒவ்வொரு சப்ஜெக்டும் என்ன சதறணும், அப்படியே பாலிட்டில சதறணும். ஐயோ அடிப்படை ஒரு முடிச்சு முடிச்சு காட்டணும், சரியா? அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டும் நான் முடிக்க போறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பொழக்க போறோம். தமிழ்லாம் பொறுத்த வரைக்கும் தமிழ் இலக்கணம்லாம் ஆட்டம் பாம் மாதிரி மேல அப்படியே ஹெலிகாப்டர்ல அப்படியே கொண்டு ஆட்டம் பாம்பை போட்டு மேல இருந்து போட்டு அப்படியே டம்முன்னு வெடிக்க வைக்கணும், ஹிரோஷிமா நாகசாகி மாதிரி, ரைட்டா? தமிழ் இலக்கணத்துல வெடிச்சுட்டு சதற வைக்கிற பாருங்க. இப்ப இதான் வார் ரிவிஷன் திட்டம், ரைட்டா? வார் மாதிரியே ஃபீல் பண்ணணும். என்ன சார் பிளான்? இவ்வளவு சொல்றீங்களா, என்ன பிளான் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. ஜூன் மாசம், ரைட்டா? இந்த ஒரு மாசம் தாங்க கடைசி மாசம். என்ன இப்ப இந்த வருஷமே எப்படியா போஸ்டிங்கை தூக்கி ஆகணுங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன், இந்த வருஷம் எப்படியா போஸ்டிங்கை தூக்கி ஆகணும். வேக்கன்சி உயர்த்துறதுக்கு நான் கண்டினியூஸா கால் கொடுத்துட்டே இருப்பேன், அதுல மாற்ற கருத்து இல்லை. இங்க பாருங்க, கரெக்டா கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் ஜிஎஸ்ங்க, அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் தமிழுங்க, அடுத்த ஒரு அஞ்சு நாள் மேத்ஸுங்க, முடியுதுங்க, ரைட்டா? சிம்பிளா ஓவர் வியூ மாதிரி சொல்றேன். ஃபர்ஸ்ட் பதினஞ்சு ஜிஎஸ், அடுத்த பதினஞ்சு தமிழ், அடுத்த அஞ்சு நாள் ஆறு நாள் மேத்ஸ் முடிஞ்சு போச்சா? ஜூலை அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியோட முடியுதுங்க. அதுக்கப்புறம் ஆறு நாள் ஃப்ரீங்க. அதில் மார்க் டெஸ்ட் ரெண்டு ரெண்டு மார்க் டெஸ்ட் வைக்கிறேன், அதையும் அடிச்சு நான் ஊத்திட்டு போங்க எக்ஸாமுக்கு, சரியா? வெற்றியோட வாங்க. என்ன இங்க பாருங்க, கரெக்டாக கவனிங்க. ஜூன் நாலாம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஏன் இந்த கேப்னா நம்ம கொஞ்சம் அந்த ரெக்கார்டிங்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யணும். ஏன்னா அந்த ஃபார்மேட் எப்படிப்பட்ட ஃபார்மேட்டும் நான் சொல்றேன், ரைட்டா? அது என்ன மாதிரி ஃபார்மேட்டுங்கிறது நான் சொல்றேன், சரியா? அது ஒரு தரமான ஃபார்மேட்டாக தான் இருக்கும். ஒரு டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு ஃபார்மேட்டாக தான் இருக்கும். பார்க்குறப்பே போர் அடிக்காம பிசுறு தட்டாம அப்படியே உங்க மைண்ட்ல ஏத்திட்டே இருப்பேன். அப்படியே இன்ஜெக்ஷன் ஏத்துற மாதிரி வச்சு வச்சுங்களேன். பால்ட்டி இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு ஜூன் நாலாம் தேதி ஏத்துவேன்னு வச்சுங்களேன். ஜூன் நாலு பால்ட்டி இன்ஜெக்ஷன் ஏத்தி விடுவேங்க. காலைல பத்து மணிக்கு வந்துருங்க வீடியோ, சரியா? இன்ஜெக்ஷனை சரு சரு சருன்னு ஏத்துவேங்க. உங்க மைண்ட்ல சரு சரு சருன்னு உள்ள ஏறுங்க. டப்ப டப்படம்னு சுட போறோங்க, ரைட்டா? ஸோ ஜூன் நாலு பால்ட்டி முடியும். அதாவது ஒரு சப்ஜெக்டே முடியும், ஒட்டுமொத்த சிலபஸே முடிக்க போறேன். ஸ்கூல் புக் பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்தே முடிக்க போறேன். ஏன்னா கோட் ரிவிஷன் போட்டப்ப சில மிஸ்டு பாயிண்ட்ஸ்லாம் ஃபயர் ரிவிஷன் தனியா போட்டிருப்பேன். எல்லாத்தையும் சேர்த்தே முடிக்க போறோம், ரைட்டா? ஜூன் நாலு பால்ட்டிங்க. ஜூன் ஏழு எக்கனாமிக்ஸ் முடியுதுங்க. ஜூன் பத்து யூனிட் சிக்ஸ் முடிக்கிறாங்க. ஜூன் பதிமூணு ஐஎன்எம் முடிக்கிறாங்க. ஜூன் பதினாறு ஜாகிரபி. ஒவ்வொரு மூணு நாளுங்க, ஒவ்வொரு மூணு நாளும் ஒரு சப்ஜெக்ட் முடியுதுங்க. ஏன் மூணு நாள் கணக்குனா, நான் ஒரு சப்ஜெக்டை ஒரு மூன்றரை மணி நேரம், நான் ஒரு மூணு மணி நேரம் அப்படி முடிச்சிட்டேன் அப்படின்னா அதை நீங்க பார்த்து மைண்ட் செட் ஆகி ரிவிஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு மூணு நாள், அதாவது இப்ப நாலாம் தேதி பாலிட்டி பாக்குறீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு மூணு நாள் எடுத்துக்கலாம். தரவா முடிக்கணும்ல, பிசுறு தட்டாம முடிக்கணும்ல நீங்களும். அதுக்காக ஆமா ஏழு பத்து கரெக்டா இருக்கணும். என்ன சும்மா வந்து நூத்தி எழுபத்தஞ்சு மேல எடுக்கிறது சும்மா கனவு கண்டேலாம் இருக்க முடியாது. உண்மையிலே எடுத்தாலும் அது ஒரு ரியல் ரியாலிட்டியா மாறணும். உண்மையிலே நீங்க வேலைக்கு போய் ஆகணுங்க. உண்மையிலே அடுத்த வருஷம் நீங்க வேலைக்கு போய் ஆகணும், ரைட்டா? ஜூன் பதிமூணு ஐஎன்எம், ஜூன் பதினாறு ஜாகிரபி, ஜூன் பத்தொன்பது ஹிஸ்டரி, ஜூன் இருபத்தி ரெண்டு சயின்ஸ். முதல் இருபது நாள் ஜிஎஸ் முடியுதுன்னு வச்சுங்களேன். தமிழை பொறுத்த வரைக்கும் பத்து நாள் போதும். ரிவிஷனுக்கு பத்து நாள், படிக்கிறதுக்கே இருபது நாள் போதும், ரிவிஷனுக்கு பத்து நாள் போதும், ரைட்டா? தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் பவனந்தி முனிவர் வணக்கம் சொல்லுங்க, சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஜூன் இருபத்தஞ்சு ஒத்த தமிழ் இலக்கணத்தை முடிக்க போறேன். தமிழ் இலக்கணம் ஃபுல்லா ஒரே ஸ்ட்ரெச்.
வேர்ச்சொல்ல ஆரம்பிச்சு வினைமுற்று ஆரம்பிச்சு வினையாளர்களின் பேரை தொட்டு, தொழில் பெயர் பெயர் சொல்லோட வகைகளை தொட்டு, அகர வரிசையை தொட்டு, ரைட்டா? இந்த யூனிட், அதாவது unit one to unit six, ஒட்டுமொத்த ஆறு யூனிட். குறிப்பா யூனிட் ஒன்னு, unit two, three, four, five, அதாவது த்ரீ ஃபோர் சிக்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான் யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் ஒட்டுமொத்த தமிழ் இலக்கணம் அப்படி வச்சிருங்க, சரியா? இந்த கலை சொற்களை தொட்டு, சந்திப்பிள்ளைகளை தொட்டு, சந்திப்பிள்ளைலாம் டப்பு டப்பு டப்புன்னு சுட போறோம். ஏன்னா ஐயோ. அப்புறம் ஜூன் இருபத்தெட்டு யூனிட் செவன் முழுவதும். ஏன்னா அந்த யூனிட் செவன் தான் கொஞ்சம் தலைவலி. அதாவது பதினஞ்சு கேள்விதான், பதினஞ்சு கேள்வி தான் கேட்கறாங்க. இருந்தாலும் அது இலக்கணம் வேற, யூனிட் செவன் வேற, அப்படி அப்படி மைண்ட் செட் ஆயிடும். எப்பா தமிழ் இலக்கணம்னு ஒரு எண்பத்தஞ்சு கேள்வியை ஒதுக்குப்பா, ஒரு பதினஞ்சு கேள்வி இலக்கியம் ஒதுக்குப்பா. ஏன்னா இதுல திருக்குறள் வரும், நிறைய நபர்கள் வருங்க, நிறைய நபர்கள் அவ்வளோ புத்தகம் எழுதியிருப்பாங்க, எல்லாத்தையும் மைண்ட்ல ஏற்றணும். அதாவது ஒரு தனி நாள் ஒதுக்கிடுவோம் ஜூன் இருபத்தெட்டு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒட்டுமொத்த ஜூன் மாசத்துல ஃபுல் ஜிஎஸ் தமிழ் முடியுது. அதாவது நூத்தி எழுபத்தஞ்சு கேள்விக்கு ஒரு மாசம் அப்படி வச்சிருங்க. ஜூன் மாசம்னா நூத்தி எழுபத்தஞ்சுப்பா, அவ்வளவுதான். யார் என்ன கேட்டாலும் இப்ப ஜூன் மாசம்ப்பா நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வி முடிக்க போறோம். மேத்ஸை வந்து அடுத்த அஞ்சு நாள் முடிக்க போறோம். கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்றேன், கரண்ட் அஃபேர்ஸ் தூக்கி நான் மேத்ஸோட சேர்த்துட்டேன். ஏன்னா மேத்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து பார்த்தோன்னு வைங்களேன் ஃபாஸ்ட்டாக முடியும், ரைட்டா? ஸோ அதனால மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்றேன். மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஜூலை ரெண்டு ஆப்டி, ஜூலை நாலு ரீசனிங். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக வரக்கூடிய கொஸ்டின்ஸே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. இருந்தாலும் எப்படி கேள்வி வந்தாலும் அடிக்கிற மாதிரி, எப்படிப்பட்ட கேள்வி வந்தாலும் அடிச்சு தூக்குற மாதிரி பிளான், ரைட்டா? ஸோ ஜூலை ரெண்டு ஆப்டி, ஜூலை நாலு ரீசனிங். ஸோ அப்போ ரெண்டு நாள்ல ஆப்டி ரீசனிங் முடிக்க போறோம். பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சு மொத்தம் இரநூறு முடிஞ்சா கரண்ட் அஃபேர்ஸ் தவிர, ரைட்டா? ஜூலை ஆறாம் தேதி கரண்ட் அஃபேர்ஸ்ங்க. ஸோ ஆறாம் தேதியோட முடியுதுங்க. ஜூன் நாலு ஆரம்பிச்சு ஜூலை ஆறோட நம்ம த வார் ரிவிஷன் திட்டம் முடியுது, ரைட்டா? கரெக்டா மைண்ட் செட் ஆயிடுச்சா? பக்காவா? என்ன இது வரைக்கும் நீங்க ரிவிஷன் பண்ணிருந்தீங்கன்னா இதை டபுள் ரிவிஷனா வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு டபுள் ரிவிஷன். ஒரு அடுத்த அடுத்த மாசங்கிறது திருவிழா, அடுத்த மாசங்கிறது குரூப் ஃபோர் திருவிழா, சரியா? அது ஒரு டிஎன்பிஎஸ்சி திருவிழா, எல்லாமே கொண்டாடணும், தமிழ்நாடே கொண்டாடணும். அடுத்த ஒரு மாசம் ஜூன் மாசம் ஐயோ கொண்டாடியே தீரணுங்க, சரியா? போஸ்டிங் மக்க போஸ்டிங் தூக்கி ஆணுங்க, தூக்கி ஆணுங்க, சத்தியம் சொல்ல சத்தியமா சொல்றேன், சரியா? போஸ்டிங்கை நீங்க தூக்கி ஆகணும். வீடியோ பாக்குற ஒவ்வொருமே கரெக்டா நீங்க ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்கை போட்டீங்கன்னா, ஏன்னா பார்த்து வெறியானா மட்டும் போதாது, ஹார்ட் ஒர்க்கை போடணும், ஸ்மார்ட் ஒர்க்கை போடணும், வேகமா மைண்ட்ல ஏத்தணும். கேள்வி வித்தியாசமா வித்தியாசமான கேள்விகள், தெரியாத கேள்விகள் வந்தா எப்படிங்கிறது போராடி சொன்னேன். கொஞ்சம் அப்கிரேட் ஆகி அதுக்கு ஒரு வீடியோ வரும், ரைட்டா? அப்புறம் கடைசி வாரம் ஃபுல்லாவே மார்க் டெஸ்ட், ஒரு ரெண்டு மூணு மார்க் டெஸ்ட் வச்சுக்கலாம்னு வைங்களேன், அதுவும் யூடியூப்லேயே போட்டுடலாம். இந்த பிளான் வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும். மற்றபடி ஆப்ல படிக்கிறவங்க எல்லா பேட்சஸ்க்கும் இந்த மாசங்குள்ள எல்லா டெஸ்ட்டும் முடியும், ஃபாஸ்ட்டாக படிச்சு முடிங்க. கேப்டன் பேட்ச் கேப்டன் பேட்சும் ஆஃபீஸர் பேட்ச் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்கும் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் மைண்ட் செட் பண்ணிட்டேனா? பக்காவா? பக்கா கிளாரிட்டியா? Right, okay, super super.
ஸோ இந்த வார் ரிவிஷன் திட்டம் எப்படி நம்ம கொண்டு போக போறோம்? ஒரு தமிழை தவிர தமிழ் மட்டும் டிஜிட்டல் போர்டில் கொண்டு போவோம், மேத்ஸ் டிஜிட்டல் போர்டில் கொண்டு போவோம், ரைட்டா? வரிசையா. அதை தவிர மீதி சப்ஜெக்ட் இருக்குல்ல, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் சிக்ஸ், இது நான் ஆல்ரெடி நான் டிஜிட்டல் போர்டில் எடுத்து முடிச்சிட்டேன் கோட் ரிவிஷன்ங்கிற பேர்ல. அப்போ இன்னும் கொஞ்சம் வீரியமா, இன்னும் கொஞ்சம் நல்லா வெறித்தனமா எப்படி இந்த பிளானை கொண்டு போறான்னு யோசிக்கிறப்ப ஒன் டு ஒன்லேயே முடிச்சிடலாம். ஒன் டு ஒன் மாதிரி ஒரு இன்டர்வியூ பேஸ்லேயே மொத்த மொத்த சப்ஜெக்டே முடிக்க போறேன், மொத்த ரிவிஷன் அப்படியே முடிக்க போறேன். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாலிட்டியா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நபர் அப்படியே கேட்பாரு, சரியா? இன்டர்வியூ மாதிரி, sir making of the constitution, சட்டு டக்கு டக்குன்னு மேக்கிங் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்ல கூடிய மொத்தம் இருபத்தஞ்சு பாயிண்ட் முப்பது பாயிண்ட் முடியுது. சார் பிரியாம்பிள், பிரியாம்பிள் எல்லா பாயிண்ட் முடியுது. சார் அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை எல்லாமே முடியுது. சார் அடிப்படை கடமை, அடிப்படை கடமை எல்லாமே முடியுது. சார் மத்திய அரசு, மத்திய அரசு முடியுது. பார்லிமெண்ட், பார்லிமெண்ட் முடியுது. பிரசிடென்ட், பிரசிடென்ட் முடியுது. லோக்பால், லோக்பால் முடியுது. அப்படி அப்படி ஒவ்வொரு டேட்ல நான் மேல சொன்ன அந்தந்த டேட்ல அந்த வீடியோ வந்துடும், அப்லோட் ஆயிடும். ஸோ அதுக்கு ரெக்கார்டிங் ப்ராசஸ், அதுக்காக தான் இந்த இந்த நான் கொஞ்சம் ஜூன் நாலு ஏன் சார் மேன் அப்படின்னா எதுக்காக தான் இந்த ப்ராசஸ்லாம் இருக்குல்ல, ப்ராசஸ்ல அந்த அந்த எடிட்டிங் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்காக அதுக்காக ரைட்டா? ஸோ இதான் ஃபார்மேட்டு, த வார் ரிவிஷனோட ஃபார்மேட்டையும் சொல்லிட்டேன், ரைட்டா? ஸோ நான் கடைசியாக சொல்லிடுறேன், என்ன நல்ல மைண்ட் செட் ஆயிடுங்க, வீட்டில் எல்லாத்திலையும் சொல்லிடுங்க, நான் தலைமறை ஆக போறேன். யா அதாவது உங்களை, அதாவது என்ன சொல்றது, உங்களை வந்து யார் தேனாலும் நீங்க கிடைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்க இருக்கணும், சரியா? ஒரு பத்துக்கு பத்து ரூம்குள்ள இங்கே உள்ள போயிடுங்க. ஏன்னா வெறித்தனமா படிக்க போறோம், வெறித்தனமா ரிவிஷன் செய்ய போறோம். மைண்ட் செட் ஆயிடுங்க. நல்லா அந்த ஃபோனு இன்ஸ்டாகிராமா தூக்கி எரிஞ்சிருங்க. நிறைய எரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோனு இன்ஸ்டாகிராமு அது என்னாச்சு, இது என்னாச்சு, ஜெயம் ரவி என்னாச்சு, அவங்களாம் கோ அதாவது நான் நீங்க இங்க கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல டைம் வேஸ்ட். ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அவங்களாம் எப்படி வேணா வாழ்ந்துருவாங்க. நம்மளும் அது மாதிரி மாறணும், அந்த சிந்தனைக்கு வாங்க. போஸ்டிங் வாங்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், மாசம் மாசம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கணும். அதுல கொஞ்சம் பணத்தை தூக்கி சே சேவிங்ஸ்ல போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். பணத்தை சம்பாதிக்கிறத யோசிங்க, நம்ம போஸ்டிங் வாங்குறத யோசிங்க, பதவியை பிடிக்கிறத யோசிங்க, அதிகாரத்தை பிடிக்கிறத யோசிங்க, சேவை செய்யறதை யோசிங்க, உங்க வாழ்க்கையை யோசிங்க, அடுத்த வாழ்க்கையை யோசிக்காதீங்க, உங்க வாழ்க்கையை யோசிங்க, சரியா? கோடிக்கணக்கில் பணம் வந்தா சும்மா அசதிக்கு போய் லீலா பேலஸ்ல போய் தங்குவாங்க. மாசம் ஐம்பதாயிரம், அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பில்லு. நம்ம ஆனா அப்படி இல்லை, சரியா? போயிட்டு நம்ம ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிடணும்னா இது டொமேட்டோ சூப் அறுபது ரூபான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்தா சாப்பிடுவோம். அந்த காலம் ஃபுல்லா ஒளியணும், சரியா? பண பிரச்சனை தீரணும், மனசு பிரச்சனையை தீரணும், வீட்டு பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், ஒட்டுமொத்த வாழ்க்கையே செட்டில் ஆகணும், புரியுதா? ஒட்டுமொத்த வாழ்க்கையே செட்டில் ஆகணும். அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், ஃப்ரெஷர்ஸா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஜாப் கோயர்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். அதனால ஃப்ரெஷர்ஸ் காலேஜ் முடிச்சவங்களா இந்த லவ் கிவ்லாம் ஒரு ரெண்டு மாசம் முடக்கி வைங்க, அதெல்லாம் மூட்டை கட்டி ஓரமா வைங்க. பாஸ் ஆனதுக்கப்புறம் லவ் கிவ் என்ன வேணா செஞ்சுக்கங்க, ரைட்டா? வெறி ஆட்டம் ஆடணுங்க, நான் திரும்ப சொல்றேன், வெறி ஆட்டம் ஆடணும், சரியா? ஒன் செவன்டி பிளஸ் டார்கெட்டு, Target one seventy five இது வந்து மினிமம், இது வந்து மினிமம். ஒன் எயிட்டி எடுத்தா சூப்பர், ஒன் எயிட்டி ஃபைவ் எடுத்தா hats off, hats off. One eighty five எடுத்தா ஹேட்ஸ் ஆஃப். ஸ்டேட் லெவல் தூக்கணும், ரைட்டா? அதனால டயர்ட் ஆகிறவங்க சார் விட்டு போச்சு சார் கவலையா இருக்கு, அதெல்லாம் பேச்சே இல்லைங்க, பேச்சே இல்லை இனிமேட்டு, சரியா? பேசவே கூடாது. பேசினாலே சப்ஜெக்ட் தான். சார் ஃபைவ் வே பிளான் அப்படிதான் பேசணும். சும்மா கஷ்டமா இருக்கு, அதுவா இருக்கு, வீடு பிரச்சனை, அதெல்லாம் ஐயோ பேச டைமே இல்லைங்க, டைமே இல்லை. எனக்கு என்ன இந்த வருஷம் விட்டீங்கன்னா அடுத்த வருஷம் என்ன நடக்கும்னே தெரியாது, யாருக்கு என்ன நடக்கும்னே தெரியாதுங்க. அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா? இந்த இப்போ வேகன்சி குறைச்சி விட்ருக்காங்க, அதுக்கும் குரல் கொடுக்க போறோம். ஏன்னா அதுக்கும் ஒரு ஒரு வீடியோ நான் கத்திட்டு தான் இருக்கேன் வேகன்சியை பத்தி, அதுக்கும் குரல் கொடுக்க போறோம். ஸோ கடைசி கட்ட வெறியாட்டம் மைண்ட் செட் பண்ணிட்டேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் கீழே இருக்கும், அப்படியே டேட்ஸை பார்த்து வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ ரெக்கார்டிங்க்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக தான் நம்ம வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக இது பண்ண முடியல. ஸோ அதனால ஆப் ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதங்குள்ள அந்த முடிஞ்சிடும். கேப்டன் பேட்ச் மட்டும் எக்ஸ்டெண்ட் பை டெஸ்ட் மட்டும் எக்ஸ்டெண்ட் ஆகி போகும். மற்றபடி ஃபாஸ்ட்டாக டெஸ்ட் முடிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸஸ் பாருங்க, ரிவிஷனுக்கு வந்துருங்க, எல்லாமே அடிச்சு நவுத்துருவாங்க, ரைட்டா? ஸோ போஸ்டிங் கண்டிப்பாக தட்டி தூக்குறோம். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.